ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த பன்னீர் யூஸ் பண்ணி எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த பன்னீர் வந்து ஃபஸ்ட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்குவோம். அதுக்கு வந்து பன்னீர், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கபாப் பவுடர், அது வந்து கடையில் விற்கிது சிக்கன் கபாப் பவுடர், அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து மேக்னேட்டிங் மட்டும்தான். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குவோம். தயிர் சேர்த்து உப்பு சேர்த்து அதை தனியாக மேக்னேட் பண்ணி அது பொரித்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த பன்னீரெல்லாம் இந்த கபாப் பவுடரில் போட்டு மேக்னேட் பண்ணோம்னா நல்லா கலர்ஃபுல்லாக மாறிடும். இதை ஒரு ஓரத்தில் வச்சுட்டோம்னா தனியாக பொரிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு என்ன மசாலா தேவைங்கிறது அதையும் நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. இப்போ நான் பிரியாணிக்கு வந்து பாசுமதி ரைஸு நான் ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் வச்சு ஸ்டோக் பண்ணி வச்சுக்குவோம், சோக் பண்ணி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம் அதையும் பார்த்துருவோம். வெங்காயம், தக்காளி, பட்டாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இதை வந்து வதக்கிறதுக்கு இதில் வந்து அரைக்கிற ஜாமான்னு தனியாக ஒன்று வச்சுக்கிறேன். அரைக்கிறதுக்கு வந்து இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து அரைக்கிறதுக்கு இந்த ஜாமான் நான் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் புதினாவும் மல்லியும் வச்சுக்குவோம். கூட வந்து கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், இதை மட்டும் சேர்த்து சூப்பரான சுவையான பன்னீர் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து நீங்கள் அரை எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கும் நீங்கள் வந்து பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை இதை மட்டும் தாளிக்கிறதுக்கு புதினா அதையும் சேர்த்து எப்படி தாளித்து பிரியாணி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துருவோம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், மேக்னேட் பண்ணி வச்ச பன்னீரை ஃபஸ்ட்டு தோசைக்கல்ல வச்சு ஒரு டோஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்குவோம். நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். எல்லா பன்னீரும் தோசைக்கல்ல நான் வச்சுருக்கேன். நல்லா வேகுது. நல்லா வேக வச்சு அதை ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். தனியாக எடுத்து வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பன்னீர் வந்து உள்ளே வந்து மசால் ஊறி நல்லா சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த மெத்தடில் பண்ணுறேன். இந்த மாதிரி பொரித்து பன்னீர் போட்டால் பன்னீர் பிரியாணியும் சூப்பராக இருக்கும். இது இந்த பக்கம் ஒரு பக்கம் பொரியட்டும், ஒரு பக்கம் குக்கர் வச்சுருவோம். இந்த பக்கம் பாருங்கள், நல்லா பன்னீர் ஃப்ரை ஆயிடுச்சு. நான் இந்த பக்கம் வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டைக்கிராம்பு வச்சு தாளிச்சிருவோம். பட்டைக்கிராம்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆனியன் நைஸாக கட் பண்ணால் ஆனியனை போட்டுருவோம். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, ஆனியனும் பச்சை மிளகாவும் சேர்த்துருவோம். அதில் அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இந்த நேரத்தில் கொஞ்சம் கலர், வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இதில் சேர்த்துடலாம். அப்புறம் இதோட அரைச்ச விழுதும் இஞ்சி இஞ்சி பூண்டு விழுதும் தனியாக நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துருவோம். அரைச்ச விழுதும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு வதக்கு நல்லா வதக்கிக்குவோம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். காரம் நான் பச்சை மிளகா நான் அரைச்சி ஊற்றிருக்கேன், அதனால அந்த காரமே போதும். இது கலருக்காக இந்த இதை நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பட்டாணி இதெல்லாம் சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினாதான் உங்களுக்கு இந்த பச்சை வாசனை போய் நல்லா இருக்கும். இப்போ பட்டாணியும் தக்காளியும் நல்லா சேர்த்துருவோம். ஒவ்வொரு விதமான இதில் வதங்க வதங்க தான் பிரியாணியே டேஸ்ட் கொடுக்கும். இதே சிக்கன் பிரியாணி எல்லாமே இதே மெத்தடில் கூட நீங்கள் பண்ணலாம். இதில் இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த புதினா தலையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதங்கினா ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் தயிர் நான் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மெஷர்மெண்ட்டு நான் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி தான் நான் பாஸ்மதி ரைஸுக்கு ஊற்றுவேன். அந்த மாதிரி ஒன்றரை தண்ணி இதில் ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இந்த தண்ணி கொதிச்சு வரும்போது இந்த அரிசியை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு நல்லா கொதிக்கட்டும். நான் இதுக்கு வந்து நான் வெயிட் வச்சு விசிலெல்லாம் வர வைக்க மாட்டேன். நல்லா கொதிச்சு இந்த தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த அளவு பார்த்துட்டு குக்கரை போ லிட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சாலே சூப்பரான சாதம், பன்னீர் சாதம் பொ பொல பொலன்னு ரெடி ஆயிரும். பன்னீரை கூட நான் இப்போ சேர்க்க மாட்டேன். நல்லா எந்த நேரத்தில் சேர்க்குறேன்னு பாருங்கள். அப்போ தான் பன்னீரில் அந்த மசாலா அப்படியே இருக்கும். பார்ப்போம். இப்போது இப்போ இந்த நேரத்தில் பாருங்கள், நல்லா தண்ணி ஊற சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் கொஞ்ச நேரம் குக்கரை மூடி வெயிட்டு போடாமல் ஒரு பத்து நிமிஷம் வச்சிட்டோம்னா பொல பொலன்னு பிரியாணி ரெடி. இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் இந்த பன்னீரை சேர்க்க போகிறேன். அதை எந்த நேரத்தில் சேர்க்குறேன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பொல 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 பொலன்னு பிரியாணி, பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் எல்லா பன்னீர் துண்டுகளையும் சைட் பை எல்லாம் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். அது மூடி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பரட்டி விட்டோம்னா இந்த பன்னீர் அதோட மசாலா தன்மை மாறாமல் அப்படியே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், செமையாக இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இப்போ மல்லியும் புதினாவும் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வச்சு நல்லா பரட்டி கொடுத்தோம்னா பன்னீர் கீழே பிரியாணி மேலே வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக செமையாக இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். இப்போது ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சூடாக சுவையாக பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ டிஸ்பிளேயில் காமிக்கிறேன்.
சூப்பரான பன்னீர் பன்னீர் பிரியாணி செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணால் சைடில் வந்து ஆனியன் ரைதா சேர்த்துக்கோங்க. இல்லை ஆனியன் ரைதாவே இதுக்கு தேவையில்லை, இந்த பன்னீரே தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.